பொதுவாக இந்த பயோபிக் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும். என்ன அனுபவம் அப்படின்னா ஒரு புதிய எழுச்சியை கொடுக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட துறையில் அவங்க சாதித்த அந்த வரலாறு, ஒரு அடிமட்டத்திலிருந்து அந்த துறையின் சிகரத்தை தொட்ட வரலாறு, ரத்தமும் சதையுமா போராட்டமுமா அவங்க ஒவ்வொரு தடவையும் தடுக்கி விழும்போதெல்லாம் எப்படி வீறு கொண்டு எழுந்து அந்த வெற்றி பயணத்தை முடித்தார்கள் அப்படிங்கிற அந்த வரலாறு எப்பவுமே சுவாரஸ்யம்தான். அது எந்த துறையாக இருந்தாலும் அது சுவாரஸ்யம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நமக்கு தெரியும், எம்எஸ் தோனியோட பயோபிக் எடுத்தாங்க, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது அந்த பயோபிக். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த ரூபாய்க்கு நான் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறேன்னு ஒருத்தர் ஆரம்பித்தார், கோபிநாத். அவருடைய வரலாறு தான் சூரரை போற்று படத்தில் வந்து சூர்யா நடிப்பில் சுதா கொங்காரை வந்து இயக்கி வெளியிட்டாங்க. அதுவும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த வரிசையில் நம்ம super star rajinikanthோட பயோபிக்கும் விரைவில் ஆரம்பிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. காரணம், rajini அவர்கள் தன்னுடைய ஆட்டோ பயோகிராஃபியை எழுதலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாராம். பல வருடங்களுக்கு முன்னாடி எழுத ஆரம்பித்தவர் நிறையா உண்மையான விஷயங்களை சொல்லணும், அது நமக்கும் பிரச்சனை மற்றவங்களுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறதால அப்படி நிறுத்தி வச்சிருந்தாரு. இப்போ என்ன காரணத்தாலோ இப்போ நம்மளுடைய ஆட்டோ பயோகிராஃபி எழுதுறதுக்கான சரியான தருணம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான வேலைகள் இருக்காரு. இந்த நேரத்தில் ஒரு ஹீரோ நான் யாருடைய பயோபிக்கல் நடிப்பீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து super star rajinikanthோட பயோபிக்கல் நடிப்பேன், அதுதான் எனக்கு கரெக்டாகவும் இருக்கும், என்னுடைய கலராகட்டும் என்னுடைய மற்ற விஷயங்களாகட்டும் கரெக்டாக பொருந்தும் அப்படிங்கிற தன்னுடைய விருப்பத்தை வந்து அவர் தெரிஞ்சிருக்காரு. இதை பார்த்த நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நானியெல்லாம் இதுக்கு செட் ஆக மாட்டார், அவருடைய ஃபேஸ் கொஞ்சம் தான் ஒத்து போகுது, கலரும் கொஞ்சம் தான் ஒத்து போகுது, ஆனால் பர்ஃபெக்ட் சாய்ஸ் அப்படின்னா சிவகார்த்திகேயன் ரஜினியோட பயோபிக் நடிக்கிறதுக்கு கரெக்டாக இருப்பார், ஆப்டாக இருப்பார், அவர் ரஜினியோட தீவிரமான ரசிகர் வேற அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து முரணான கருத்துக்களையும் தெரிவிக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், rajini பயோபிக்கல் நடிக்கிறதுக்கு நம்ம சிவகார்த்திகேயன் ஆப்டாக இருப்பாரா இல்லை நானி ஆப்டாக இருப்பாரா அப்படின்னு?